Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். அண்ணாமலை விஜயாவுக்கு கால் பண்றாரு. நீ உன் ஃப்ரெண்ட் பார்வதி வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு அவங்க தானே அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. கேட்டதும் விஜயா டென்ஷன் ஆயிடுறாங்க. அவங்க எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கிறாங்க, அதுவும் இந்த சமயத்துல அப்படின்னு கேக்குறாங்க. வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை சரி பண்ண வேண்டிய நீ அங்க போய் உட்காந்துட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அதான் வீட்டுக்கு பெரியவங்க வந்து பேசினாதான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும்னு நான் தான் அம்மாவை போய் ஊர்ல போய் கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. நீ கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. விஜயா சொல்றாங்க, அந்த ரோகிணியோட மாமியார் நான் தான், அவ விஷயத்துல நான் எந்த முடிவு எடுத்தாலும் உங்க அம்மா தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உன்னோட மாமியார் ஏன் அம்மா தானே அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. நீ மொத வீட்டுக்கு கிளம்பி வா, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸ்ருதி ரவிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பா ரோகிணியும் ஆன்ட்டியும் கிளம்பி வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறதுல எனக்கு ரொம்ப ஈகரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணி விஜயா ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல இப்ப வீட்டுக்குள்ள வராங்க. அதை பார்த்த முத்து பாட்டிட்ட சொல்றாரு, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க போல பாட்டி, உனக்கு பஞ்சாயத்து பண்ற வேலைலாம் இருக்காது போல பாட்டி அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, நீ வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா, சமாதானம்லாம் ஒன்னும் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி விஜயாவை சத்தம் போடுறாங்க, வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ எதுக்காக வீட்டை விட்டு வெளியில போன அப்படின்னு கேக்குறாங்க. நான் இந்த வீட்டுல இருந்திருந்தேன்னா நான் கொலகாரியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரோகிணி உன்கிட்ட பொய் சொன்னது தப்பு தான், ஆனா அவ எதுக்காக அந்த தப்ப பண்ணுனா அதுக்கான காரண காரியத்தை நீ விசாரிச்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. என்ன பொய் சொல்லி ஏமாத்தின விட்ட போய் எதுக்காக பொய் சொன்ன என்ன கேட்க சொல்றீங்களா, ஒரு கறிக்கடைக்காரனை கூப்பிட்டுட்டு வந்து மாமான்னு பொய் சொன்னவ தானே அவ அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மனோஜ் நீ அமைதியா இருக்கிறது ரொம்ப தப்புடா, அந்த ரோகிணியை நாலு சாத்து சாத்து அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நீ அவளை அடிச்சாதான் எனக்கு இருக்கிற ஆத்திரம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, ஆன்ட்டி சொல்ற மாதிரி நீங்க ரோகிணி அடிச்சீங்கன்னா அது டொமஸ்டிக் வைலன்ஸ், உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. விஜயா சொல்றாங்க, இப்படிப்பட்டவளெல்லாம் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போனா அந்த தப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரோகிணிய நான் தானே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. முன்னாடி ஏமாந்து போய் நான் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு ரோகிணிய அடிச்சிடுறாங்க விஜயா. அதை பார்த்த மனோஜ் அவளை அடிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆளு ரோகிணியோட மாமா இல்லைன்ற விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ரோகிணி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டா அப்படின்னு சொல்றாரு. அது கேட்ட விஜயாவுக்கு கோபம் வந்துருது. மனோஜை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையாவே இந்த விஷயம் உனக்கு தெரியுமா, இல்ல அவளை காப்பாத்தணும்னு நீ பொய் சொல்றியா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. இல்லம்மா, எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதை கேட்டா முத்துவுக்கு டவுட் வந்துருது. இவன் ஏதோ புதுசா கதை சொல்றான்னு தான்ப்பா எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு. மனோஜுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சா கூட அம்மாட்ட இருந்து மறைக்க மாட்டான், கண்டிப்பா அம்மாட்ட சொல்லியிருப்பான். இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவன் கண்டிப்பா சொல்லிதான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்றாரு.
அது உண்மைதான், ஆனா இந்த விஷயம் கேள்விப்பட்டா அம்மா கோபப்படுவாங்கன்னு தான் நான் சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாரு மனோஜ். அண்ணாமலையுமே மனோஜ்ட விசாரிக்கிறாரு. அன்னைக்கு பிரச்சனை வரும்போது கூட நீ அமைதியா தானே நின்னுட்டு இருந்த அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட மனோஜ் பதில் எதுவும் சொல்லாம மௌனமா நின்னுட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கு எபிசோட்ல பாட்டி இப்போ கற்பூரத்துல அடிச்சு சத்தியம் பண்ண சொல்றாங்க ரோகிணிட்ட. இனிமேல் இந்த வீட்டுக்கேத்த மருமகளா நீ இருப்பேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டா அண்ணாமலை சொல்றாரு, நீ இன்னும் ஏதாவது விஷயத்த மறைச்சிருக்கிறியா, உன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்குதா இன்னும் எங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு. ரோகிணி என்ன பண்றது, கிறிஷ் பத்தி சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ரோகிணி கிறிஷ் பத்தின விஷயத்த இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. நான் மலேசியால இருந்து வந்த பொண்ணுன்னு பொய் சொல்லி மறைச்ச தப்ப தவிர வேற எதுவுமே நான் பண்ணல அப்படின்னு பொய் சத்தியம் பண்ண போறாங்க. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.